பிரச்சனைகளோடு வாழ பழகாதீங்க. அது மேலும் பல பிரச்சனைகளை தான் தோற்றுவிக்கும். அது எப்படின்றது உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பிரச்சனை ஏற்படும் போது அந்த பிரச்சனை உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த பிரச்சனை அப்படின்றது அதனுடைய என்ன உணர்வு வந்து நெகட்டிவ் தாட். அப்போ நெகட்டிவ் தாட் வரும்போது இந்த நெகட்டிவ் தாட் எங்கே போய் ஸ்டோர் ஆகும் அப்படின்னா, நம்ம உடம்பை சுற்றி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு. ஏன்னா நம்ம நம்ம என்ன என்ன உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோமோ அது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம உடம்பை சுற்றி இருக்கிற லேயரில் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு சொல்லலாம், இல்லை குவாண்டம் ஃபீல்டுன்னு சொல்லலாம், இல்லை எனர்ஜி ஃபீல்டுன்னு சொல்லலாம், இல்லை ஆரிக் ஃபீல்டுன்னு சொல்லலாம். அதில் தான் இருக்கும். பட் அந்த நெகட்டிவ் தாட் அங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு இம்பேலன்ஸ்டு ஃப்ரீக்குவன்சியாக இருக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே எப்படி இருக்குன்னா எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி, வைப்ரேஷன். அப்போ நம்ம வெளிப்படுத்துகிற அந்த எண்ண உணர்வுகளுடைய ஃப்ரீக்குவன்சி இம்பேலன்ஸ்டு ஃப்ரீக்குவன்சி இருக்கும்போது அதுக்கு ஒத்த இம்பேலன்ஸ்டு ஃப்ரீக்குவன்சியை தான் நம்ம பிரபஞ்சத்திலேருந்து அட்ராக்ட் பண்ணுறோம். அதாவது ஒத்தவை ஒத்தவை ஈர்க்கும் அப்படின்ற அடிப்படையில் ஒரு நெகட்டிவான தாட்டு ஒரு நெகட்டிவான தாட்டை தான் அட்ராக்ட் பண்ணும். அதே பாசிட்டிவான தாட்டு இருந்தாக்கா பாசிட்டிவாக நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். இப்படி தான் நமக்கு வந்து நடக்குது எல்லாமே. அப்போது நம்மளுடைய நெகட்டிவ் தாட்டு நமக்கு தெரிஞ்சு நம்ம நம்மக்கிட்ட இருந்து வெளிப்படுத்துகிற நெகட்டிவ் தாட்டாக இருக்கலாம், தெரிஞ்சே இருக்கலாம், தெரியாமல் நம்ம ஆழ் மனசுல இருக்கிற அந்த நெகட்டிவ் தாட்டை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னும் போது இந்த இடத்துல ஒரு டெக்னாலஜி இருக்குங்க. அந்த டெக்னாலஜி இந்த டிவைஸ் மூலமாக, இது வந்து ஒரு குவாண்டம் சென்சார். இந்த குவாண்டம் சென்சார் மூலமாக நம்ம உடம்பை சுற்றி இருக்கிற அந்த லேயரில் இருக்கிற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, அந்த எனர்ஜி ஃபீல்டு இருக்கிற இம்பேலன்ஸ்டு ஃப்ரீக்குவன்சியை வந்து இந்த குவாண்டம் சென்சார் வந்து அனலைஸ் பண்ணி அதில் இருக்கிற இம்பேலன்ஸ்டு ஃப்ரீக்குவன்சிக்கு பேலன்ஸ்டு ஃப்ரீக்குவன்சியை இந்த இந்த டிவைஸை வந்து சென்ட் பண்ணும். த்ரூ ஏஐ டெக்னாலஜி மூலமாக அனுப்பும். அப்படி அனுப்பும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம அந்த எனர்ஜி ஃபீல்டில் இருக்கிற இம்பேலன்ஸ்டு ஃப்ரீக்குவன்சியை அதை வந்து ஹார்மோனைஸ் பண்ணி பேலன்ஸ் ஆக்கும்போது அப்போ நம்ம எப்பவுமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்போது நம்ம பாசிட்டிவான விஷயங்களே நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். அப்போது இதை கண்டுபிடிச்சி நம்ம சரி பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நமக்கு எப்பவும் பாசிட்டிவாக இருக்கும்போது நமக்கு பாசிட்டிவாக நடக்கும். எதுக்காக பிரச்சனையோட மேலும் மேலும் பிரச்சனையாகவே இருக்கிறது? இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் இருக்குது அப்படின்னும் போது, ஏன்னா சயின்டிஃபிக் சொல்யூஷன் எல்லாமே. ஓ இப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது. ஒன்று நம்மளா ஒரு மெடிடேஷன் மூலமாக, இல்லை ஒரு பாசிட்டிவாக அஃபர்மேஷன் மூலமாக, ஒரு விசுவலைசேஷன் மூலமாக நம்ம அந்த நெகட்டிவ் தாட்டை ஓவர் கம் பண்ணி அந்த லிமிட்டிங் பிலீஃபை ஓவர் கம் பண்ணி பாசிட்டிவாக பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் சம்டைம்ஸ் அது பண்ண முடியல, அது இப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படியே பண்ணாலும் நெகட்டிவாக தான் திங்க் பண்ண முடியுது அப்படின்னும் போது வேறு வழியே இல்லைங்க. இந்த டிவைஸை யூஸ் பண்ணி அதை நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு நான் பண்ணியிருக்கேன். நிறைய பேருடைய நிறைய பேர் அவங்களுடைய நெகட்டிவ் தாட்டை வந்து என்னன்றதை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணி அஃபர்மேஷன் மூலமாக அதை சரி பண்ணாமல் அந்த அஃபர்மேஷனை தான் இது ஃப்ரீக்குவன்சியாக அனுப்பி அதை சரி பண்ணுறதால நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்குங்க. பயன்படுத்திங்க. நன்றி.